ஸோ இப்போ பொருள் எப்படி வாங்குறது ரொம்ப சிம்பிளாக சொல்லிடுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இந்த லிங்க்கை கிளிக் பண்ணுங்கள். நேராக website உள்ள போவோம் கூகுள் மூலயமா. அங்கே உங்களுடைய மெயில் ஐடி உங்களுடைய மெயில் ஐடி கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணிக்கிறீங்க. எடுத்த உடனே இதனுடைய என்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு அந்த map, address, bank account details, பொருள் எப்போ கிடைக்கும் அந்த டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு பொருளை மட்டும் நான் ஆர்டர் பண்ணி டக்குன்னு காட்டுறேன் உங்களுக்கு. இதே மாதிரி தான் மற்ற எல்லா பொருளுமே நீங்கள் வாங்கணும். எத்தனை குவான்டிட்டி வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரே லென்த்தாக கூட வலையை கொடுத்துக்கலாம். இப்போ கொடுத்ததுக்கு எல்லாமே ஒரு கிலோவுக்கான அளவு தான் கொடுத்துருக்கேன். அதே சமயத்தில் ஒரு ஒரு பொருளுக்கான அளவு தான் கொடுத்துருக்கேன், இன்க்ளூடிங் கொரியர் சர்வீஸோட. இதுக்குன்னு கொரியருக்குன்னு நீங்கள் தனி காசு எதுவும் தர தேவையில்லை. இப்போ இந்த பொருளை பற்றி நான் பார்க்கணும். ஃபஸ்ட்டு பை நவுன் இருக்குது. நான் எடுத்த உடனே பை நவுன் கொடுக்காம பொருளை பற்றி நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஜஸ்ட் இந்த ஃபோட்டோ மேலே ஒரு கிளிக் பண்ணுறேன். அது என்ன பண்ணும், அந்த ஃபோட்டோ பற்றி அப்படியே கீழே கொண்டு வரும். கீழே பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ ஒரு மூணு ஃபோட்டோ கொடுத்துருப்பேன். அது அதே மாதிரி அதை அந்த டீட்டெயில்ஸ்லாம் என்ன இருக்குது கொஞ்சம் பார்க்கணும் இல்லைங்களா? அதனால் அந்த டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்கேன். கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவிற்கான விலை மற்றும் அளவு கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. உயரம் ஆறு அடி வரும், ஆறு ஃபீட்டு, நீளம் ஐம்பது ஃபீட்டு வரும், தடிமன் one point five mm thickness இருக்கும். இடைவெளி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை எம்எம் கேப் இருக்கும் அந்த நெட்டுடைய கேப்பு நடுவில். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விலை வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபா ஒரு கிலோ. உழைக்கக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து நாலு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா இது உழைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்போ இதில் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோ வேணும்னு வச்சுங்களேன். இது இருக்குது பார்த்தீங்களா, சைடில் one two three four five அஞ்சு கிலோ. அதை கொடுத்துட்டு பை நவுன் அப்படி கிளிக் பண்ணால் போதும். அஞ்சு கிலோனா ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது அடி வரும். அப்படின்னா அஞ்சு கிலோ இரநூத்தி ஐம்பது அடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரே லென்த்தாக கிடச்சிரும். கிலோ நானூற்றம்பது தான். அப்படின்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது அடிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா ஆகும். ஜஸ்ட்டு செக் அவுட்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பேமெண்ட் ப்ராசஸ் ஆகிடும். நான் ஒரே ஒரு பொருளை மட்டும் வாங்கி காட்டுறேன், சரிங்களா? இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது அமௌண்ட் ரெண்டாயிரரூவா போட வேண்டியதுனால நான் கம்மியாக ஒரு கிலோ மட்டும் வச்சு போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஒரு கிலோ வச்சுட்டேன். அப்புறம் நானூற்றம்பது ரூபா மாறிடுச்சு. செக் அவுட் கொடுக்குறேன். செக் அவுட் கொடுத்தோடனே இங்கே உங்களுடைய நேம், அட்ரஸ், நான் இங்கேருந்து பொருள் அனுப்புனேங்க இல்லைங்களா, அதுக்கான அட்ரஸ்லாம் இங்கே கேட்கும். எல்லாத்தையும் இங்கே ஃபில் பண்ணணும். இங்கே ஸ்டேட் எது என்னன்னு கொடுக்காம இருக்குது, அதனால் தமிழ்நாடு கொடுத்துருக்கேன். சில பேர் கர்நாடகா, கேரளாலேருந்துலாம் போடுவாங்க. அவங்களுடைய ஸ்டேட் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுக்கிட்டோம். தமிழ்நாடு அப்படின்னு கொடுத்துட்றேன். பின்கோடெலாம் கரெக்டாக போட்டுருங்க. வேறு எதனா நீங்கள் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல, இல்லை இந்த கொரியர் ஆஃபீஸ்க்கு வந்தால் நான் போய் வாங்கிக்குவேன், இல்லை எம்எஸ்எஸ்க்கு போடணும் அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் என்ன மென்ஷன் பண்ணுறீங்களோ அதை நான் வந்து பார்த்தீங்கன்னா அது பண்ணி கொடுத்துருவேன், சரிங்களா? லாஸ்ட்டாக இப்படி தள்ளிட்டே வரேன். இங்கே ஒரு ப பட்டன் இருக்கு பாருங்க, I have read and agree. மேலே இருக்கிறதுலாம் நான் படிச்சுட்டேன், எல்லாத்தையும் கரெக்டாக கொடுத்துட்டேன் அப்படின்னு ஒரு இது, அதை டிக்கு கொடுத்துட்டு ப்ளேஸ் ஆர்டர் அப்படி கொடுக்குறீங்க. கொடுத்த உடனே அது டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் பண்ணுற பேஜுக்கு கொண்டு போய்டும். கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம்மு எதில் வேணாலும் கொண்டு போய்டும். Because of network issue, network issue இருக்குது, நெட்ஒர்க் இல்லை இருக்குங்களே ஃபுல்லாகவே. சரி, ஓகே. திருப்பி பில்டிங் அட்ரஸ், பில்டிங் அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு இதில் கரெக்டாக வந்துடும்.
திருப்பி நான் ஆட் டு கார்ட்டில் போய் பார்க்குறேன் என்ன இருக்குன்னு. செக் அவுட் கொடுக்குறேன். ஆல்ரெடி எல்லா டீட்டெயில்ஸுமே ஃபில் பண்ணியாச்சு. ப்ளேஸ் ஆர்டர் கொடுக்குறேன். பேமெண்ட் ப்ராசஸ்க்கு போயிடும். இப்போ ஜஸ்ட்டு ஃபோன்பேனா நான் ஃபோன்பேக்கு அந்த பேமெண்ட் ஓகே கொடுத்தா போதும், டேரெக்டாக ஃபோன்பேக்கு போயிடும். பாஸ்வேர்ட் போட்டு பேமெண்ட்டு கொடுக்க வேண்டியதான். உங்களுக்கு ஆர்டர் கன்ஃபர்மேஷனு, புக்கிங்கு, ஆர்டர் எடுத்துக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயில் மூலியமாக கன்ஃபர்மேஷன் வந்துடும். பேமெண்ட் கொடுத்தோடனே பாஸ்வேர்ட் ஜஸ்ட்டு போட்டால் போதும், உங்களுக்கு பேமெண்ட் அந்த நானூற்றம்பது ரூபா போயிடும். உங்களுக்கு புக் பண்ணிட்டு பில்லு, ஃபோட்டோ எல்லாமே உங்களுக்கு நான் கரெக்டாக அனுப்பிச்சி கொடுத்துருவேன். இங்கே பாருங்கள், thanks, thank you, your order has been received. Order number, date, கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொருளுடைய டீட்டெயில்ஸு, அட்ரஸ் எல்லாமே இருக்கும். இந்த அட்ரஸ் எடுத்து நான் உங்களுக்கு கொரியர் கொரியர் போட்டு கொடுத்துருவோம். உங்களுடைய மெயில் ஐடி கரெக்டாக கொடுக்கணும். அந்த மெயிலுக்கு தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து மெசேஜ் வரும். புக்கிங் பண்ணது, புக்கிங் பில், பில்லுடைய நம்பரு எல்லாமே அந்த மெயிலுக்கு தான் வரும். பாருங்கள், மேலே வந்திருக்கு பாருங்கள். நான் இந்த மெயில் ஐடி கொடுத்துருக்கேன், அதனால் எனக்கு மெயில் ஐடி டேரெக்டாக வந்துடுச்சு பாருங்கள். வணக்கம், உங்கள் ஆர்டரை நாங்கள் பெற்றுக்கொண்டோம் அப்படின்னு. ஓகேங்களா? அதேமாரி உங்களுக்கு புக் பண்ணதுக்கப்புறம் புக்கிங் ட்ராக்கிங் நம்பர் எல்லாமே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்துடும். அவ்வளோதான். Thank you. இப்படி தான் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணணும். இதுக்கப்புறமும் சந்தேகம் இருந்துச்சுங்கன்னா உங்களுக்கு வெப்சைட்டுக்கு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய மொபைல் நம்பர் இருக்கும். ஜஸ்ட் அந்த மொபைல் நம்பரை கிளிக் பண்ணால் போதும், உங்களுக்கு டேரெக்டாக உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த நம்பர் மேலே ஃபார் மோர் என்கொயரி பார்த்தீங்கன்னா இதை கிளிக் பண்ணால் போதும், உங்களுக்கு டேரெக்டாக வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் உங்களுக்கு அங்கேயுமே டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருவோம். முடிஞ்ச வரைக்கும் வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. நான் ஒரு பத்து பாஞ்சு நிமிஷத்தில் ரிப்ளை அனுப்பிச்சிடுவேன். கால் பண்ணிங்கன்னா எடுக்கலைன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நான் திருப்பி நான் கூப்பிட்டுருவேன். கண்டினியூவாக கால் அடிக்க வேண்டாம். Thank you.